ஆ அடேங்க அப்பா. ஆ ஏண்டா புரோக்கர், மார்ச் பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதி ஒரு சவால், பதிமூணாம் தேதி ஆ மார்ச் பதிமூணாம் தேதி நீ ஒரு எனக்கு ஒரு சவால் விட்ட, சரியா? என்ன விட்ட? நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுத்துட்டோம், நாங்கள் ஆணியை பிடுங்கிட்டோம், மயிரை பிடுங்கிட்டோம், கயிறாக திரிச்சிட்டோம், அது கழுத்தில் தூக்கு கயிறாக தொங்க போகுது, இனிமே ஒருத்தவங்கள ஓட விட போகிறோம் அப்படின்னு சொன்னேன். ஆனால் ஒரு மசுரும் பிடுங்கலை. இப்படி மசுறு பிடுங்க போகிறேன் மசுருங்க பிடுங்க போகிறேன்னு சொல்கிறியே தவிர ஒரு மசுரையும் பிடுங்க மாட்டேங்கிற. முதல்ல நீ பிடுங்கு, அதுக்கப்புறம் வந்து சொல்லு. நாங்கள்லாம் பார்த்தியா பிடுங்கிட்டு தான் வந்து சொல்கிறோம். அந்த மாதிரி பிடுங்கிட்டு வந்து பேசு, அது வரைக்கும் செ பொத்து, சரியா? காட்டெருமை உங்களுக்கு எல்லா இடங்களிலும் அரெஸ்ட் பண்ண ப்ரெஷர் கொடுப்பா. காட்டெருமை உங்களுக்கு எல்லா இடங்களிலும் அரெஸ்ட் பண்ண ப்ரெஷர் கொடுப்பாரு. ப்ரெஷரு விஜி விஜி என்னடி காட்டெருமை எல்லா இடத்துலையும் என்னைய அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ப்ரெஷர் கொடுக்குறிய? ப்ரெஷரு ஏ கொடுறே, ஆளு மூஞ்சியும் பாரு. ஆ வந்துட்டாளுங்க இதுங்கன்னே, இதுங்க தொல்லை தாங்க முடியலடா. ஆ ஏய் காட்டெருமை, உனக்கு ஒன்று சொல்லட்டுமா? நான் பச்சையே சொல்லிடுவேன், சரியா? நீ வச்சிருக்கிய ஒரு பேப்பரு, அந்த பேப்பரை நான் டாய்லெட்டு போயிட்டு தொடச்சி போடுறதுக்கு கூட அது யூஸ் ஆகாது. என்ன மக்களே, நான் சொல்கிறது கரெக்ட் தானே? சித்ராவோட டாய்லெட்டை தொடச்சி போடுறதுக்கு கூட அந்த பேப்பர் யூஸ் ஆகாது, சரியா? புரிஞ்சவன் புத்திசாலி. ம்.